அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் New promo அஞ்சலி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே சுந்தரியை காணும்னு கேட்கவும் பாட்டி எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. வீட்டில் நான் இல்லாத நேரம் இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சா, என்ன இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் பெருசாக யோசிக்காதுன்றாங்க. இல்லை மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டி, என்ன இங்கே நடந்துட்டுருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியலன்றாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, வீட்டை விட்டு போயிருக்காங்க சுந்தரியத்தை அப்படின்றாங்க. அவள் பண்ண தப்புக்கு அவள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கா, நீ எதுக்காக இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, ஏன்னா அவள் பண்ணது தப்பு தானேன்றாங்க. அவள் பண்ணது சரின்னு மட்டும் சொல்லிடாது எந்த காரணத்துக்காகவுன்றாங்க. அவள் அவசரப்பட்டு சில விஷயங்களை பண்ணிட்டா, அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான காரியத்தை பண்ணி வச்சிருக்கா அஞ்சலி. அவள் பண்ண தப்புக்கு அவள் தண்டனை அனுபவிக்கிட்டு சரியான்றாங்க. அவள் அனுபவிச்சா மட்டும்தான் அவளுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். சும்மா சும்மா வந்து நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சரி ஓகே நான் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க சரி. ஆனால் என்ன இருந்தாலும் அவங்க நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவாங்கன்ட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இப்படி ஒரு துரோகம் பண்ணால் அவங்களுக்கு எப்படி தான் மனசு வந்ததோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அஞ்சலி. அதுக்கப்புறம் ராகவ், நீ அவங்களை எவ்வளோ நம்பினா உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு எனக்கு தெரியுதுடான்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.